தமிழ்நாடு அரசு இன்றைக்கி வேளாண் பட்ஜெட் அறிவிச்சிருக்குது. சென்ற ஆண்டும் அறிவிச்சிச்சு வேளாண் பட்ஜெட்டு, இந்த ஆண்டும் அறிவிச்சிருக்குது. டிவி நிகழ்ச்சியில் பார்த்தேன், 234 எம்எல்ஏக்கள் முதலமைச்சர் முதற்கொண்டு பச்சை துண்டை போட்டிருக்க பார்த்தோன்மே அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு மகிழ்ச்சி. சரி, விவசாயிகளுக்கெல்லாம் பெரிய அளவில் இது பட்ஜெட் ஒதுக்கி விவசாயிகள்லாம் வாழ வைக்கும் இந்த அரசு என்று நாங்கள் எதிர்பார்த்தேன். ஆனால் பட்ஜெட்டை வாசிக்கும் போது தான் தெரியுது இது பொய்யான ஒரு அறிவிப்பு என்று. எனக்கு சென்ற ஆண்டு வட்டார அளவில் வேளாண் கருவிகள் இது குறைந்த வாடகை திட்டத்தில் வேளாண் கருவிகள் விவசாயிகள் வழங்கும் திட்டத்தை மானிய வட்டார லெவலில் அமைப்போன்னு 80 கோடி ஒதுக்குனாங்க. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த வட்டாரத்துலையும் வேளாண் கருவிகள் இதுவரையிலையும் மையம் அமைக்கலை. மாவட்ட லெவலில் தான் இருக்குது இல்லையோ, வட்டார லெவலில் அமைக்கலை. இதுக்கு ஒதுக்குன 80 கோடி என்னாச்சுன்னே தெரியல. ரெண்டாவது, இந்த மலர் சாகுபடி, ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ, விவசாயிகளை வெளிநாடு அழைத்து செல்வது, இது solar pump system, solar system, இதெல்லாம் ஏற்கனவே மத்திய அரசில் இருக்குது. மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து தான் இந்த திட்டத்தை செய்யுது. மத்திய அரசு 75% மாநில அரசு 25% சேர்ந்து தான் விவசாயிக்கு இந்த பங்களிப்போட செய்யுது. இதை தனியாக தமிழ்நாடு அரசு மட்டும் அறிவிப்பதாக ஒரு சட்டசபையில் அறிவிச்சிருக்காங்க. இது விவசாயிகளையும் பொதுமக்களையும் ஏமாற்ற ஒரு செயல். இதை அனைத்து விவசாயிகளும் முழுமையாக கண்டறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இந்த ரேஷன் பொதுமக்களுக்கான ரேஷன் குடிமை பொருள் உணவுப் பொருள் வழங்கும் திட்டத்துக்கு 12,500 கோடி கொடுத்துருக்காங்க. இதில் பாமாயில் செய்கிறது. பாமாயில் அதானி நிறுவனத்திட்டேருந்து 80 ரூபாய்க்கு லிட்ரு கிலோ வாங்கி 30 ரூபாய்க்கு பொதுமக்கள் கொடுக்குறாங்க. இதே விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய எள், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் இதெல்லாம் விவசாயிகள்கிட்ட நேரடியாக கொள்முதல் செய்து ரேஷனில் கொடுத்தா நல்லாயிருக்கும். ரெண்டாவது, இப்போ இது ஓடும் நீர்களில் பாசன கால்வாய்களில் கழிவுநீர் கலக்காததுக்கு 500 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது ஒரு 500 கோடிங்கிறது ஒரு சிறு துளி தான், மலை அளவில் ஒரு சிறு துளி தான். இந்த 500 கோடியை வச்சு எங்கேயுமே ஓடும் நீரில் சாக்கடை கழிவு கலக்கிறத தடுக்கவே முடியாது. இதுக்கு பெரிய அளவு ஒரு மாவட்டத்துக்கே இந்த 500 கோடி பத்தாது. எனக்கு இந்த உய்யகொண்டானில் இப்போ சாக்கடை கலக்குது, காவேரியில் கலக்குது. இந்த 500 கோடியை தடுக்கிறதுக்கு இந்த 500 கோடியே பத்தாது. தமிழ்நாடு முழுசும் 500 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம் என்று தெரியல. இந்த 500 கோடி மறுபடியும் தமிழ் அரசே சென்று அடையும்னு நினைக்கிறேன். இது எந்த மாவட்டத்துக்கும் போய் சேராது. இது பொய்யான ஒரு இது அறிக்கையாக நான் கருதுகிறேன். இதை அனைத்து விவசாயிகளும் பொதுமக்களும் இதை தீர ஆய்வு செய்து கண்டுகொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.